அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகார தொகுப்பாக வருகிறது. அதிகாரம் சூது. முதல் குறள், வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதுவும் தூண்டில் பொன் மீன் விழுங்கியற்று. நீ சூதாட்டத்தில் வெற்றி பெற்றாலுமே கூட சூதாட்டத்தை விரும்பாதே, வேண்டாதே. ஏனென்றால் அந்த சூதாட்டம் என்பது இரும்பு தூண்டில் பொன் தூண்டில் இருக்கும் இரையை ஒரு மீன் சென்று விழுங்குவதைப் போலாகும். எப்படி மீன் அங்கே செத்து போய்விடுமோ அது மாதிரி உன் வாழ்க்கையும் அழிந்து போய்விடும் என்கிறார் இந்த குறளில். அடுத்த குறளில், ஒன்றெய்தி நூறிழக்கும் சூதற்கு உண்டாங்கொள் நன்றெய்தி வாழ்வதோர் ஆறு. ஒன்றை வருமானமாக பெற்றுக்கொண்டு 100 முறை பொருளை இழக்கக்கூடிய அந்த சூதாடிகளுக்கு வாழ்க்கையில் நல்ல வழி என்பது உண்டா என்று ஐயன் கேள்வி கேட்கிறார். அடுத்த குறள், உருள் ஆயம் ஓவாது கூறின் பொருள் ஆயம் போய்ப்புறமே படும். நீ தாயக்கட்டையை ஓயாது உருட்டிக்கொண்டே இருந்தால் உன்னிடமிருக்கும் பொருள்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிச் சென்று புறத்தே உள்ள பகைவர்களை, எதிரில் உன்னிடம் ஆடுபவர்களை சென்று அடையும். அது அவனுக்கு தானே பொருந்தும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவனும் அப்படி நினைத்தால் அந்த சூதாட்டமே ஒன்று நடக்காதல்லவா? அதைத்தான் ஐயன் இங்க சொல்றாரு. சிறுமை பல செய்து சீரிழக்கும் சூதின் வறுமை தருவதொன்று இல். ஒரு மனிதனுக்கு வறுமை தருவதற்கு என்ன வேண்டுமானாலும் காரணம் இருக்கலாம். அவை எல்லாவற்றையும் விட ஆகச்சிறந்த ஆக மோசமான காரணம் என்பது சூதாட்டம்தான். அது வறுமை தருவது மட்டுமல்ல, அவனுக்கு சிறுமையும் தரும், அவனுடைய சீரினையும் அவனுடைய புகழினையும் அது அழிக்கும் என்று சொல்லுகிறார் ஐயன். அடுத்த குறள், கவரும் கழகமும் கையும் தருக்கி இவரியார் இல்லாகியார். ஒருவன் சூதாடக்கூடிய அந்த பொருள், அந்த உபகரணம், அந்த இடம், அந்த கைராசி இவற்றையெல்லாம் நினைத்து செருக்கி பெருமை கொண்டு பீடு கொண்டு அந்த சூதாட்டத்தை கைவிடாமல் விட்டால் அவனிடம் ஏதும் இல்லாத ஒரு பரம ஏழையாக, ஒரு பரதேசியாக அவன் ஆகிவிடுவான் என்பது அடுத்த குறளினுடைய பொருள். அகடு ஆறார் அல்லல் உழப்பர் சூதென்னும் முகடியான் மூடப்பட்டார்.
சூது எனப்படக்கூடிய மூதேவியால் ஒருவன் மூடப்பட்டால், சூதால் அவன் வாழ்க்கை முழுவதும் சூதின் பின்னால் சென்று விட்டால் அவனிடம் வயிறார உண்பதற்கு உணவு இருக்காது, அதற்கான மனமும் இருக்காது. தொடர்ந்து துன்பங்களில் அவன் உழன்று கொண்டே இருப்பான். பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்துக்காலை புகின். உன்னிடம் ஏற்கனவே இருக்கக்கூடிய பணமும் செல்வமும் நற்பண்புகளும் நீ சூதாடும் இடத்தில் தொடர்ந்து உன்னுடைய காலை வைத்து ஒவ்வொரு நாள் பொழுதும் அங்கேயே கழித்து காலத்தை கழித்து காலை முதல் கழித்திருந்தால் இவை இரண்டும் உன்னை விட்டு விலகிவிடும், கெட்டுப் போய்விடும். பழகி இருந்த செல்வமும் நற்பண்புகளும் கெட்டுப் போய்விடும். பொருள் கெடுத்து பொய் மேற்கொழியி அருள் கெடுத்து அல்லல் உழப்பிக்கும் சூது. உன்னிடம் இருக்கக்கூடிய பொருளை இழக்கச் செய்து உன்னை பொய் சொல்ல வைத்து உன் மனதில் இருக்கக்கூடிய கருணையும் அழித்து உனக்கு துன்பங்களை கொடுப்பது யாது என்றால் அதுதான் சூது. உடை செல்வம் ஊன் ஒளி கல்வி என்றைந்தின் என்ற ஐந்தும் அடையாவாம் ஆயம் கொழின். நீ சூதாட்டத்தை ஒரு தொழிலாக தினந்தோறும் செய்து கொண்டே இருந்தால் இந்த ஐந்தும் உனக்கு இருக்காது. என்னென்ன அவை? நல்ல உடை இருக்காது, உன்னிடம் எந்த செல்வமும் இருக்காது, நல்ல உணவு இருக்காது, உன்னுடைய உருவகம் உன்னுடைய புகழ் கெட்டுப் போய்விடும், உன்னிடம் நல்ல கல்வியும் இருக்காது என்று இந்த குறளில் ஐயன் சொல்கிறார். இழத்தொருவும் காதலிக்கும் சூதே போல் துன்பம் உளத்தொருவும் காதற்று உயிர். இழக்க இழக்க சூதின் மேல் காதல் வந்து எப்படி போய் நீ சூதாடுகிறாயோ அது போல உனக்கு துன்பங்கள் தொடர்ந்து நோய்கள் தொடர்ந்து வந்த போதிலும் அந்த உயிரின் மேல் உனக்கு இருக்கக்கூடிய காதல் போகாது என்று ஐயன் அற்புதமாக இந்த குறளில் சொல்கிறார். இப்படி 10 குறட்பாக்களில் ஒரு சூதினுடைய கெடுதலை, அதனால் என்ன துன்பங்கள் நமக்கு வரும் என்பதை மிக அழகாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார் ஐயன். இதை சீட்டாடுபவர்கள், ஆன்லைன் ரம்மி ஆடுபவர்கள், குதிரை பந்தயம், குதிரை ரேஸ் செல்பவர்கள், கிரிக்கெட் சூதாடிகள், அதை பற்றி நம்ம சொல்லாமே விட்டோம், கிரிக்கெட் சூதாடிகள் மற்றும் ஷேர் மார்க்கெட்டில் எதுவும் எந்தவித அறிவும் இல்லாமல் முதலீடு செய்பவர்கள், நிறைய வட்டி கிடைக்கும் என்று ஏமாறுபவர்கள், இவர்களெல்லாம் இதை கடைபிடிக்க வேண்டாம், சூதை கடைபிடிக்க வேண்டாம், நீங்கள் செய்யும் இந்த வேலைகளை செய்ய வேண்டாம். ஏனென்றால் இவை அனைத்தும் உங்களை படுகொலியில் தள்ளிவிடும், பாதாளத்தில் தள்ளிவிடும், வறுமையில் புக வைக்கும், புகழை அழிக்கும், துன்பத்தை சேர்க்கும், உங்கள் நன்மதிப்பும் கெட்டு ஒழியும் என்பதுதான் ஐயன் சொல்லக்கூடிய அற்புதமான பொருள். இந்த அதிகாரத்துக்கு பலரும் அற்புதமான பின்னூட்டங்களை வழங்கியிருக்கிறீர்கள். அவர்கள் அனைவருக்கும், என்னுடைய வழிகாட்டிகளுக்கும், நண்பர்களுக்கும், உறவினர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷின் அதிகாலை வழியை கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நாளூர். நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.